بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வழிவாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் ஒரு சிறப்பிற்குரிய மாதத்தை அடைந்திருக்கிறோம். துல்கஅதா மாதத்தின் இரண்டாம் ஜும்ஆவை பெற்றிருக்கின்ற நாம், இது எந்த அளவுக்கு மகத்துவமும் சிறப்பும் வாய்ந்த மாதம் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஹஜ் அஷ்ஹுரும் மஅலூமாத்துன், மிக பிரபல்யமாக அறியப்பட்ட மாதங்கள் மூன்று மாதங்கள் என்று ஒரு ஹதீஸிலே சொல்லி, ஷவ்வாலும் வதுல் கஅதா வதுல் ஹிஜ்ஜா என்று பெருமானார் சொல்வார்கள். ரமலானுக்கு அடுத்து வரக்கூடிய ஷவ்வால், துல் கஅதா, வதுல் ஹிஜ்ஜா இந்த மூன்று மாதங்களும் மிகவும் பிரபல்யமான மாதம். இந்த மூன்று மாதங்களும் தொடர்ந்து ஒரு சிறப்பை பெறுகின்ற மாதம் என்பதை பெருமானார் இந்த ஆயத்தை ஓதி காண்பித்து நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். ஏன் குறிப்பாக இந்த துல்கஅதா மாதம் உலகம் முழுவதும் உலக முஸ்லிம்கள் சுமார் 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட உலக முஸ்லிம்கள் ஒன்று கூடி ஒற்றுமையோடு ஒரு இடத்திலே களம் காணக்கூடிய நிகழ்வு இந்த மாதத்திலிருந்து துவங்குவதை நாம் காண முடிகிறது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாம் என்ற மார்க்கத்தில் கடமைகளை ஏற்படுத்தி அதில் ஹஜ் என்ற கடமையை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லும் போது வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, நபியே இந்த மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவிப்பு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹஜ் என்பது கடமை, அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த மக்களுக்கு நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள். நீங்கள் அறிவிப்பு செய்த பிறகு யதூக ரிஜாலன் அலா குல்லி தாமிரின், மெலிந்து போன ஒட்டகங்களிலே அவர்கள் வரக்கூடிய காட்சியை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்கள் மெலிந்த ஒட்டகங்களின் மீது ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு வருவார்கள். எப்படி வருவார்கள்? யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக், நெடுந்தொலைவிலிருந்து மிக மிக தூரமான ஊர்களிலிருந்து அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக மெலிந்த ஒட்டகங்களின் மீது அவர்கள் வருவார்கள் என்பதை அல்லாஹு ரசூலுல்லாஹு அவர்களுக்கு திருக்குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கின்றான். ஹஜ்ஜை பற்றி அறிவிப்பு செய்தால் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் தங்களுக்கான வாகனத்திலே புறப்பட்டு வருவார்கள் என்பதை நபி அவர்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லும் போது வலில்லாஹி அலன்னாஸ் ஹிஜ்ஜில் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, இந்த பைத்தை காபத்துல்லா என்ற இறை இல்லத்தை ஹஜ் செய்வது, அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்வது இந்த மக்கள் மீது ஒரு மிக முக்கியமான கடமை இருக்கிறது. யார் சக்தி பெற்று விட்டாரோ அவர்களுக்கெல்லாம் அந்த ஹரம் ஷரீஃபை சென்று தரிசனம் செய்வது, அங்கே தவாஃப் செய்வது, அங்கே சஃபா மர்வாவுக்கும் இடையிலே சாய செய்வது, இது அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய கடமை. சக்தி பெற்றவர்களுக்கு இது கடமை என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே நமக்கு சொல்லுகின்றார். ஹஜ்ஜு யாருக்கெல்லாம் கடமை என்று பார்க்கும்போது ஏன் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும்? இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் நமக்கான பல விதங்களிலே உபதேசங்களை சொல்கிறார்கள் என்றால், இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் பெருமானார் சொல்லும் போது என்னுடைய உம்மத்திற்கு வயது 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம் என்று சொல்வார்.
பொதுவாகவே நாம் எல்லாம் நினைக்கின்ற ஒரு தவறு, இஸ்லாத்தின் கடமைகள் 5. ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜி என்று மக்தப் மதரசாவிலே சொல்லிக் கொடுத்த ஒரு பாடத்தை இன்றைய சமூகம் தவறாக விளங்கி இருக்கிறது. ஹஜ் என்ற கடமையை கடைசியாக தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் விளங்கி இருக்கிறோம். ஆனால் இங்கே திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்வது மனிஸ்ததா இலைஹி சபீலா, சக்தி பெற்றவர் உடனே பெற்று சென்று விட வேண்டும். பொருளாதாரத்தாலும் உடல் ஆரோக்கியத்தாலும் சக்தி பெற்றவர் உடனே ஹரமுக்கு சென்று விட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஏன் அங்கே சென்று ஹஜ்ஜுடைய கடமைகளை நாம் முழுமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் கூறியபடியும் பெருமானாரின் சொல்படி செயல்படி அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் சொன்னால் நம்மிடத்தில் உடல் சக்தி இருக்கும் போது நிச்சயமாக அதை நிறைவேற்றிவிட வேண்டும். ஒரு சில வாக்கியங்கள் கிடைக்காமல் போவதற்கு அலட்சியமாக நாம் வயது முதிர்ந்து செல்வதால் அங்கே ஒரு சில சிறப்புகளை நாம் பெற்றுவிட முடியாமல் போய்விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை பற்றி நமக்கு தெளிவாக பேசும்போது அந்த ஹஜ்ஜிற்கு செல்பவர்கள் தல்பியா முழக்கத்தோடு இஹ்ராம் அணிந்த வண்ணம் ஒரு 5 நாட்கள், அந்த 5 நாட்களிலே அதிகமாக தவாஃப் செய்வது, குறைந்தபட்சம் ஒவ்வொருவரும் அதிகமாக தவாஃப் செய்வது, அங்கே சாயி செய்வது, மினாவில் தங்கி சைத்தான்களுக்கு கல் எறிவது, குர்பானி கொடுப்பது, ஒரு குறிப்பிட்ட நேரம். இவர்களுடைய இந்த பணி எப்போது துவங்கும் என்று சொன்னால், இந்த பயணம் எப்போது துவங்கும் என்று சொன்னால், இன்றைய தினம் புறப்பட்டாலும் கூட, ஒரு மாதத்திற்கு முன்பாகவே புறப்பட்டாலும் கூட, அது நாம் செய்த பாக்கியம். முன்கூட்டியே செல்பவர்கள் ஹரமிலே தொழுவதற்கும் ஹரமிலே தவாஃப் செய்வதற்கும் அந்த ஹரமிலே உம்ராவை நிறைவேற்றுவதற்கும் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றிருக்கின்றார்கள். அதனால் தான் அல்லாஹ் முன்கூட்டியே செல்ல வைக்கிறான். இந்த ஹஜ்ஜுடைய சிறப்பும் அந்த ஹஜ்ஜுடைய சட்டங்களை நிறைவேற்றுபவரும் முழுமையாக ஹஜ்ஜின் கூலியை யார் பெறுவார்கள் என்று பார்த்தால், ஒரே இடத்தில் ஒரு 50,000 நபர்கள், ஒரு 50 லட்சம் நபர்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூட வேண்டும். நெருக்கடியாகத்தான் இருக்கும், சிரமமாகத்தான் இருக்கும்.
ஒரு 50 லட்சம் நபர்களும் ஒரே நேரத்தில் துல்ஹஜ் பிறை 9 ஃபஜ்ரிலிருந்து துல்ஹஜ் பிறை 13 அசர் வரை அந்த 5 நாட்களும் அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட அந்தந்த இடத்தில் கண்டிப்பாக ஒருவர் தவறாமல் ஒன்று கூட வேண்டும் என்று சொன்னால், அந்த கூட்ட நெரிசலில், அந்த மூச்சு திணறலில் மிக கடுமையான சிரமத்தோடு தியாகங்களை மேற்கொள்ளத்தான் வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தியாகத்துக்கு மத்தியிலே, அந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றும் பொழுது, அந்த ஹஜ் என்ற கடமையை 5 நாட்கள் பரிபூர்ணமாக செய்து முடிக்கும் போது அல்லாஹ் தருகின்ற அந்த கூலியை பற்றி பெருமானார் சொல்கின்றார்கள். மன் ஹஜ்ஜ லில்லாஹ் ஃபலம் யர்ஃபஸ் ஃபலம் யஃப்சுக். இஹ்லாஸோடு ஹலாலான முறையிலே எந்த ஒரு பாவமும் செய்யாமல் ஒரு மனிதன் ஹஜ் என்ற அமலை பூர்த்தி செய்து விட்டால், அவன் ஊருக்கு திரும்பி வரும்போது ஒரு தாயின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை பிறந்தால் எவ்வளவு பரிசுத்தமாக இருக்குமோ, அப்படி அன்று பிறந்த குழந்தையை போன்று பரிசுத்தமானவனாக அந்த ஹாஜிகள் திரும்புகிறார்கள் என்று பெருமானார் பேசுகின்றார். அந்த ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்பாக நாம் எவ்வளவு தவறுகள் இழைத்திருந்தால், எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தால், சின்ன சின்ன தவறுகள், பெரும் பாவங்கள், எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் ஹஜ்ஜுடைய நாட்களில் 5 நாட்களில் அந்த அமலை முழுமையாக பூர்த்தி செய்துவிட்டால் நாம் பரிசுத்தமாகி வருகிறோம். நமக்கு அன்றுதான் பிறந்த நாள். பிறந்த நாளை நாம் எப்போது கொண்டாட வேண்டும் தெரியுமா? யார் ஒருவர் ஹஜ்ஜுக்கு சென்றுவிட்டு திரும்புகிறாரோ அவர் அன்றுதான் பிறக்கிறார். பிறந்த குழந்தையை போன்று பரிசுத்தமாகி வருகிறார். அதுதான் அவருக்கு பிறந்த நாள். அவரை பார்த்து நாம் கொண்டாட வேண்டும். இதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜிகள் வந்திறங்கி வீட்டிற்கு செல்வதற்கு முன்பாக அவரை நீங்கள் ஓடோடி சென்று முசாஃபஹா செய்து விடுங்கள், முசாஃபஹா செய்து அவருடைய துஆவை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் அவ்வளவு பரிசுத்தமாக வருகின்றார். ஏன் இவ்வளவு சிறப்பு? ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுமொத்த உலகமும் அந்த காட்சியை பார்க்கிறது. இவர்களால் எப்படி முடிகிறது? ஒரே இறைவன் என்ற கொள்கையோடு அந்த இடத்திலே சென்று பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஒரே இடம்தான், எல்லோருக்கும் ஒரே ஆடைதான், எல்லோருக்கும் ஒரே அமல்தான். அங்கே கோடீஸ்வரனும் இருப்பான், லட்சாதிபதியும் இருப்பான், அதிகார அரசியலில் இருக்கின்ற தலைவர்களும் இருப்பார்கள், எல்லாம் இருப்பார்கள். அடிமட்டத்தில் வேலை செய்யக்கூடிய கூலி வேலை செய்பவனும் இருப்பான்.
இந்த உலகத்திலே மனிதன் என்ற வார்த்தையில், மனிதன் என்ற ஒரு கோர்வையில் அனைவரும் அல்லாஹ்வுக்கு முன்னால் மனிதன் தான், அடியான் தான் என்ற தத்துவத்தை இந்த ஹஜ் என்ற கடமை சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வுக்கு முன்னால் அனைவரும் அடியான் தான். அந்த இடத்தில் என்ன கற்றுக்கொண்டு வர வேண்டும், அங்கே செல்பவர்கள் என்ன கற்றுக்கொண்டு வர வேண்டும், இங்கு வராத தன்மை எங்கே வரப்போகிறது? இங்கே நமது ஊரில் இருக்கும் போது நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நான் ஒரு ஊருக்கு தலைவன், நான் ஒரு சமுதாயத்திற்கு தலைவன், நான் இத்தனை கோடிகளுக்கு அதிபதி, நான் இத்தனை லட்சங்களுக்கு லட்சாதிபதி, நான் இவ்வளவு சொத்துகளுக்கு சொந்தக்காரன், எல்லாம் அடிபட்டு போகும். அங்கே சென்று நிற்கும் போது இங்கே அனைவரும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அங்கே சமமாகத்தான் பார்க்கப்படுவார்கள். அனைவரும் ஒரே சஃபில் தான் நிற்க வேண்டும், அனைவரும் ஒரே சஃபில் தான் தவாப் செய்ய வேண்டும், அனைவரும் அந்த ஒரே நடைபாதையில் தான் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையிலே சாரி செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹ்வுக்கு முன்னால் அடியார்கள் அனைவரும் சமம் என்ற தத்துவத்தை அந்த ஹஜ் என்ற கடமை அங்கே கற்றுத் தருகிறது. முதலில் மனிதனுக்கு நாம் ஒரு அடிமை, நம்மால் எதுவும் நடக்கவில்லை, நம்மிடத்தில் எதுவும் கிடையாது, அல்லாஹுவை கொண்டுதான் நாம் எல்லா சிறப்பையும் பெற்றோம் என்ற தன்மையை வரவழைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கடமை உண்டு என்றால் அது ஹஜ் என்ற கடமை மட்டும்தான். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களை தன்னுடைய அடியார்கள் என்ற பக்குவத்தை உணர்வதற்காக அந்த இடத்திலே அனைவர்களையும் ஒன்று கூட்டுகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசும்போது அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்ராஹிம் என்ற மனிதர் ஒரு தனி, அந்த நபி ஒரு தனி மனிதர் கிடையாது, அவர் ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்ராஹிமை நாம் சோதித்த போதெல்லாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் சோதனை கொடுத்த போதெல்லாம் அந்த சோதனையிலே அவர் வெற்றி கண்டவர். நாம் ஒரு விஷயத்தை ஏவினால் அதை அப்படியே செய்து முடித்தார். 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இறை அடியார் வாழ்ந்தார் இந்த உலகத்திலே. அந்த இறை அடியார் எப்படி வாழ்ந்தார், அப்படித்தான் வாழ வேண்டும் என்பது இந்த இஸ்லாத்தின் கோட்பாடு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக தேர்ந்தெடுத்த போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காபத்துல்லா இருக்கின்ற அந்த இடத்தை காண்பித்து, இந்த இடத்தை நீங்கள் பரிசுத்தமாக ஒரு கட்டிடத்தை ஏற்படுத்துங்கள், இங்குதான் நீங்களும் சரி முஸ்லிம்களும் சரி இங்கு ஆண்டுக்கு ஒரு முறை ஹஜ் செய்ய வருவார்கள், அவர்கள் இங்கே வந்து தங்குவார்கள், இங்கே தொழுவார்கள், அவர்களுக்காக இந்த காபத்துல்லாவை நீங்கள் கட்ட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டளை அந்த காபத்துல்லாவை கட்டி முடித்தார்கள்.
அவர்கள் நின்ற இடம், அவர்கள் நின்று காபத்துல்லாவை கட்டும் சமயத்திலே அவர்கள் நின்று நின்று கால் வலியை பொறுத்து கொண்டு நின்று நின்று அங்கே நின்றதின் காரணமாக அவர்களுடைய காலடி தளம் இன்றும் அங்கே ஒரு அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கிறது. மக்காம் இப்ராஹிம் என்று சொல்லப்படும். பெருமானார் சொல்லுவார்கள், மக்காம் இப்ராஹிமை கண்டால் அந்த இடத்திலே இரண்டு ரக்காத்து தொழுது கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! முதன் முதலாக காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய போது அங்குதான் நின்றார்கள். அதனால் அந்த இடம் சிறப்பு பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய கட்டளையை ஏற்று பிறந்த குழந்தையை அப்படியே பாலைவன பொட்டல் மண்ணிலே விட்டு விட்டு நீ திரும்பவும் இந்த தீனை எடுத்து சொல்வதற்காக பலஸ்தீன் செல்ல வேண்டும் என்ற கட்டளையை அல்லாஹ் சொன்ன போது வெட்டு வெளி, வெறும் பாலைவன மணல், பொட்டல் காடு, ஒரு மரம் கிடையாது, சிறிது கூட தண்ணீர் கிடையாது, அடுத்த வேளைக்கு உணவு கிடையாது. நீ மனைவி குழந்தையை விட்டு விட்டு போய்விட வேண்டும் என் பாதையை என்று சொன்ன போது அப்படியே சென்றார்கள் அல்லவா? இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தார். இப்படிதான் அல்லாஹ் சொன்னால் அதை அப்படியே செய்யக்கூடிய ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் இதுதான் முஸ்லிம்கள் பின்பற்றுவதற்கு இவர்தான் சரியான மனிதர். இந்த ஞாபகம் வர வேண்டும், இந்த பக்குவம் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அங்கே சென்றால் தான் உணர முடியும். அங்கே ஹாஜிகள் சென்று அங்கே காலடி வைத்த பிறகு மறைமுகமாக அவர்கள் ஈமான் கொண்ட விஷயங்கள் எல்லாம் அங்கே உண்மையாக்கப்படுகிறது. நாம் வாழ்ந்த 50 ஆண்டு காலத்திலே, ஒரு 40 ஆண்டு காலத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள் என்று கேள்விப்பட்டோம், மனதால் ஏற்றுக்கொண்டோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டினார்கள் என்று நாம் ஹதீஸ்களில் படித்தோம், மனதால் ஏற்றுக்கொண்டோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த இடம், அன்னை ஹாஜிரா தன் குழந்தைக்கு தண்ணீர் இல்லை சென்று தொங்கோட்டும் போட இடம், இதெல்லாம் நம்பினோம் மறைமுகமாக. அதை பார்க்கும் போது நாம் கேட்ட செய்தியெல்லாம் உண்மையாக இருக்கிறதே என்று ஈமானுடைய தாக்கத்தை அதிகரித்துவிடும். அல்லாஹ் சொன்னது உண்மை, அல்லாஹுதான் உண்மை, அல்லாஹுடைய கட்டளை தான் உண்மை, அல்லாஹுடைய ஆற்றல் தான் உண்மை என்ற பக்குவம் ஹதீஸ்களில் கேட்ட செய்திகளை அங்கே காட்சியாக பார்க்கும் போது ஒரு மனிதன் ஈமானின் உச்சத்திற்கு சென்று விடுவான். மொத்த உள்ளத்தையும் அல்லாஹ்வுக்காக மாற்றிக்கொண்டு விடுவான். அதனால்தான் அவர்கள் சென்று அங்கே இஹ்ராமை உடுத்திய பிறகு அங்கே சென்றதிலிருந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உனக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன், லப்பைக்க லா ஷரீக லக்க, உனக்கு ஈடு இணை யாரும் கிடையாது, நான் உனக்கு கட்டுப்பட்டேன் என்ற முழக்கத்துடன் அங்கே கால் தடம் ஹாஜிகள் பதிக்கிறார்கள் என்றால் மனிதன் அல்லாஹுவின் அடியான். அங்கே உங்களுக்கு எப்படி பயிற்சி அளிக்கப்பட்டு அங்கே அமல் செய்வதற்கு எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போன்றுதான் நீங்கள் உலகத்திற்கு எங்கு சென்றாலும் இருக்க வேண்டும். இதுதான் முஸ்லிமுக்குள்ள அடையாளம் என்பதை ஹஜ் என்ற கடமை நமக்கு தெளிவாக அங்கே எடுத்து சொல்கின்றது. இந்த ஆணவம் கூடாது, இந்த அதிகாரம் கூடாது. மனித நேயம் மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயம். மனிதர்கள் அனைவர்களும் சமம் என்ற விஷயம்தான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயம். அல்லாஹ்வுக்கு முன்னால் அடியார்கள் அனைவரும் சமம். இந்த உலகத்திலே வசதியால் வேறுபட்டிருக்கலாம், அந்தஸ்தால் வேறுபட்டிருக்கலாம். அல்லாஹ் என்று வரும்போது, மார்க்கம் என்று வரும்போது, அல்லாஹ்வுடைய தூதரின் வழி என்று வரும்பொழுது இங்கே அனைவரும் சமம். இந்த சமத்துவத்தை, இந்த சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால், இந்த உணர்வு வர வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் வலாக்கின் கான ஹனீஃபம் முஸ்லிமா, சத்தியத்தின் பக்கம் சாய்ந்த ஒரு முஸ்லிம் வாழ்ந்தார். அவருடைய வழித்தோன்றல்கள் தான் நாம். நாமும் அப்படித்தான் பின்பற்றி வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு உணர்வு சிந்தனை வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த ஹஜ் என்ற கடமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல லட்சம் மக்கள் ஒன்று கூடுகின்ற இடத்தில் நீங்கள் 50 லட்சம் பேரும் ஒன்று சேர்ந்து ஒரே நாளில் தான் இங்கே அரஃபா மைதானத்தில் கூட வேண்டும். நெரிச்சலை தாங்கித்தான் ஆக வேண்டும். அந்த நெருக்கடியை நீங்கள் தாங்கித்தான் ஆக வேண்டும். நீங்கள் 50 லட்சம் நபர்களும், ஏன் 1 கோடி நபர்கள் ஒன்று சேர்ந்தாலும் சரி, அந்த துல்ஹஜ் பிறை 10ஆம் நாள் என்றுதான் நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். நெரிச்சலை பார்க்க கூடாது. அங்கே நடக்கின்ற சங்கடங்களை சகித்துக் கொண்டு தான் ஆக வேண்டும். நீங்கள் அத்தனை லட்சம் மக்களும் ஒன்று சேர்ந்துதான் அந்த 5 நாட்களிலும் ஒரே நேரத்தில் ஒன்றாகத்தான் கடமை நிறைவேற்ற வேண்டும். இதுதான் என்னுடைய கட்டளை. நீங்கள் எதை செய்தாலும் கூட்டாக தான் செய்ய வேண்டும், அதுதான் எனக்கு பிடிக்கும் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டிதான் எல்லா மக்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஹஜ் என்ற கடமையிலே, அந்த ஹரம் ஷரீஃபிலே, அரஃபாவிலே, முஸ்தலிஃபாவிலே, மினாவிலே எல்லா மக்களையும் ஒரே நேரத்தில் ஒன்று கூட செய்து அல்லாஹுவுக்கு இவர்கள் கட்டுப்பட்டவர்கள், அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரே காரணத்திற்காக நெருக்கடியை சமாளிக்கின்றார்கள், வயோதிகத்தை தூக்கி எறிந்து விடுகின்றார்கள், இயலாமையை தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். தங்கள் பலகீனத்தை வெளிப்படுத்தாமல் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக பல லட்சம் தூரமான ஊர்களிலிருந்து வருகை தந்து இங்கே ஒன்று கூடிய அமலை நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக. இப்படி எல்லா நெருக்கடியிலும் எல்லா சோதனைகளிலும் எல்லா தியாகங்களுக்கும் மத்தியில் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை உருவாக்கினார்கள், இஸ்லாம் என்ற மார்க்கத்தை உருவாக்கினார்கள். அவர்கள் வழியில் வந்த நாம் அவர்களை பின்பற்றி இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த ஹஜ் என்ற கடமையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கடமையாக்கி தந்திருக்கின்றான். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த ஹஜ்ஜுக்கான சிறப்பை பற்றி, இந்த ஹாஜிகள் திரும்பி வரும்போது எந்த அளவுக்கு அல்லாஹ் நற்கூலியை தருகிறான். நாம் திரும்பி வரும்போது அன்று பிறந்த பச்சிளம் குழந்தையைப் போல பரிசுத்தமாக வருகிறோம். லட்சக்கணக்கான பாவங்கள், லட்சக்கணக்கான தவறுகள் நாம் செய்திருந்தாலும் ஒரு ஹஜ் என்ற கடமை நிறைவேற்றிய பிறகு நாம் பரிசுத்தம் அடைகின்றோம். பிறந்த குழந்தையை போன்று நாம் அல்லாஹ் சொல்லுவதை போல, பெருமானார் சொல்லுவதை போல ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த ஹஜ்ஜுக்கு நற்கூலி நேரடியான சொர்க்கம் என்று பெருமானார் சொல்வார். இஸ்லாம் தந்த விதி விலக்குகளில் மூன்று நபர்களை தவிர மீதமுள்ள அனைவர்களும் ஹஜ்ஜை நிறைவேற்றி ஆக வேண்டும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்றைய சமுதாயத்திலே வாழக்கூடிய நாம் எத்தனையோ நபர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு உடல் சக்தியை பெற்றிருந்தும் பொருளாதாரத்தை பெற்றிருந்தும் அதை பற்றி கவலைப்படாமல் வாழ்கிறோமே, மறுமையில் நம்முடைய நிலைமை என்னவென்பதை பற்றி பெருமானார் சொல்கின்றார். நம்முடைய மரணத்தின் முடிவு எப்படிப்பட்ட முடிவு என்று பெருமானார் எச்சரிக்கை செய்கின்றார்கள். யாருக்கு அந்த எச்சரிக்கை? இன்றைய நிலவரப்படி ஒருவர் உடல் தாக்கத்தோடு இருந்து குறைந்தபட்சம் 5 லட்சம் ரூபாய் ஒருவர் சேமிப்பில் வைத்திருந்தால் அவர் இங்கே இருக்கக்கூடாது. அவர் உடனே மக்காவுக்கு சென்று ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். அப்படி அவர் நிறைவேற்றாமல் அலட்சியமாக இருந்தால் பெருமானார் பேசுகின்றார்கள், மல்லம் எம்னாஹு மினல் ஹஜ்ஜி ஹாஜத்துன் பாஹிரத்துன். வெளிப்படையான தேவை ஒருவருக்கு இருக்கிறது, அதனால் அவர் ஹஜ்ஜு செய்ய முடியவில்லை, இவர் குற்றவாளியாக மாட்டார். வெளிப்படையான தேவை என்று சொன்னால் இவருக்கு கடன் இருக்கிறது, இவருக்கு திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய வயதில் பிள்ளைகள் இருக்கிறது, இவரிடத்திலே பணம் இருக்கிறது, அந்த பணத்தை கொண்டு பெண் பிள்ளைகள் இருந்தால் அதைத்தான் பார்க்க வேண்டும், கடன் இருந்தால் அந்த கடனைத்தான் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட தேவைகள் இருக்கும் போது இவர் ஹஜ்ஜுக்கு தேவையில்லை, இவர் ஹஜ்ஜுக்கு செல்ல தேவையில்லை. இரண்டாவது நபர் சுல்தானும் ஜாயிரும், ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி தலைவர்கள், இவர்களுக்கு மார்க்கம் சலுகை தந்திருக்கிறது. நாம் 40 நாட்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் 40 நாட்கள் ஹஜ்ஜுக்கு சென்றால் சமூகத்தில் ஆட்சி பீடத்தின் கீழே குழப்பம் வந்துவிடும் என்ற பயம் இருந்தால் இவர்களுக்கு விதியளித்திருக்கிறார். இவர்கள் பொறுமையாக செய்து கொள்ளலாம். அவ் மரத ஹாபிசுன், தீராத வியாதி என்று மருத்துவரால் தீர்மானிக்கப்பட்டவர்கள், தீராத நோய் என்று மருத்துவரால் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அவர்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது, அவர்களுக்கு அன்றாட இயல்பு வாழ்க்கை வாழ முடியாத நோயாளிகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மூன்று நபர்களை தவிர மீதி யாரேனும் ஹஜ் செய்ய சக்தி இருந்தும் பொருளாதாரம் இருந்தும் ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் அவர் இருக்கிறார் என்று சொன்னால் பெருமானார் பேசுகின்றார்கள், வலம் யஹுஜ்ஜ ஃபல்யமுத் இன்ஷா யஹூதியன் அவ் நஸ்ரானியன், அவன் கிறிஸ்தவனாகவோ அவன் யூதனாகவோ அவன் மரணிக்கட்டும் என்று பெருமானார் பேசிவிட்டார். 60 ஆண்டு காலம் முஸ்லிம் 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 என்று உலகத்திலே வாழ்ந்துவிட்டு ஹஜ்ஜு செய்ய சக்தியும் வசதியும் இருந்து கூட ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் நாம் இறந்து விட்டோம் என்று சொன்னால் நாம் யூதர்களாக மரணித்து விட்டோம், நாம் கிறிஸ்தவர்களாக மரணித்து விட்டோம், முஸ்லிம்களாக மரணிக்கவில்லை என்பதை பெருமானார் எச்சரிக்கை செய்கின்றார்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த விஷயத்திலிருந்து நம்மை காப்பாற்றி விடுவானாக. நமக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜை நிறைவேற்ற பாக்கியத்தையும் அந்த ஹரம் ஷரீஃபை கண்டு களிக்கும் அந்த பாக்கியத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபை தரிசனம் செய்து அவர்களுக்கு சலாம் சொல்லும் பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த ஆண்டு ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய ஹாஜிகளுக்கு அவர்களுடைய பயணம் சிறப்பாக அமையவும், அவர்களுடைய எல்லா அமல்களும் கபூலாகவும், அவர்களுக்கு அல்லாஹ் உடல் ஆஃபியத்தை சலாமத்தை வழங்கவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழு தௌஃபீக்கை செய்வானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.